அனைவருக்கும் வணக்கம். கேள்வி ஒன்று, வாகன பார்க்கிங்கிற்கு அரசு நிர்ணயித்த கட்டணத்திற்கு மேல் வசூலிக்க மாட்டோம் என்று அறிவிக்க தயாரா? கேள்வி இரண்டு, தியேட்டருக்குள் விற்கப்படும் உணவுப் பொருட்களை எம் ஆர் பி விலையில் விற்க தயாரா? கேள்வி மூன்று, வெளியில் இருந்து கொண்டு வரும் உணவுப் பொருட்களை தியேட்டருக்குள் கொண்டு செல்ல அனுமதி இல்லை என்ற சட்டத்திற்கு புறம்பான போக்கை மாற்ற தயாரா? கேள்வி நான்கு, Theatre கவுண்டரில் அரசால் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை மட்டும் வசூலிப்போம் என்று அறிவிக்க தயாரா? கேள்வி ஐந்து, சம்பாதிக்கும் கோடிக்கணக்கான பணத்திற்கு சட்டப்படி நாங்கள் வரி கட்டுவோம், கருப்பு பண பரிமாற்றம் செய்ய மாட்டோம் என்று திரை நட்சத்திரங்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள் அறிவிக்க தயாரா? இந்த கேள்விகளுக்கு சினிமாக்காரர்கள் யாராவது பதில் சொல்ல முன்வருவார்களா? குறிப்பாக திரையரங்க உரிமையாளர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.